Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் பிரச்சாரம் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அங்கே வேட்புமனு தாக்கல்லாம் நிறைவடைந்திருக்கு. இந்த சூழலில் இந்தியா கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அங்கே ஓரளவு அந்த சிக்கல்கள் தீர்க்கப்பட்டிருக்கு. என்டிஏல வந்து பாஜகவும் நிதிஷ்குமார் கட்சியும் வந்து சரிபாதியாக நிற்கிறாங்க. தேர்தலுக்கு பிறகு யார் முதல்வர்னு முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி அமித்ஷா சொல்லிட்டாரு. பீகார் தேர்தல் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
பீகார் தேர்தல் ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். ஏன்னா அங்கே தான் இன்னைக்கு அத்தனை பேர் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு நீதிமன்றமே சொல்லிடுச்சு, ஆதார் அட்டைகளை வச்சுட்டு அவங்கள வந்து வாக்கு போடுவதற்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும். இப்போ இந்த சூழல்ல தான் அங்கே தேர்தல். இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு தேர்தலை நடத்துவீங்களா? அந்த பிரச்சனை பாட்டுக்கு இருக்கட்டும், நாங்கள் பாட்டுக்கு தேர்தலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ இந்த மாதிரி சொல்லுவதன் வழியாகவே அங்கே எந்த கட்சி பாதிப்பில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ எந்த கட்சிக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் சாதகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் வெட்ட வெளிச்சமாக ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய பாஜகவினர் தான். இந்த பாஜகவினருக்கு எப்போவுமே வந்து ஒரு விதிமுறை உண்டு. என்னன்னா, ஏதாவது ஒரு கட்சி அவங்களால அந்த மாநிலத்தில் கால் பதிக்க முடியாட்டி யாருடைய தோள்கள்லையாவது சவாரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தோள்களில் சவாரி பண்ணி கடைசியில் அந்த தோள்களை வந்து இல்லாமல் செஞ்சிடறது அப்படின்றது அவங்களுடைய வழக்கம். அந்த வகையில் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து அவங்களோட இணைஞ்சிருக்கார். இந்த நிதிஷ்குமார் அவர்களுக்கு இன்னொரு பேர் வந்து மக்கள் வச்சிருக்காங்க, அதான் அந்தர் பல்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி பல்டி குமார் அப்படின்னு. அப்போது ஒரு அரசியல் வாழ்க்கைக்குள்ள இந்த மாதிரியான ஒரு பேரை இதுவரைக்கும் யாராவது வாங்கியிருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. இப்போ இந்த சூழல்ல தான் ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி அப்படின்னும் இன்னொரு பக்கம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றதும் இருக்குது. ரெண்டு தரப்பிலையுமே பிரச்சனை இருக்குது. ஆனால் என்ன வந்து ஒரு கெடு வாய்ப்பாக இருக்குன்னா, இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் மீடியாஸ் என்ன பண்ணுதுன்னா ஊதி ஊதி பெருசாக்கிக்கிட்டே இருக்கு. இதில் இன்னும் நபர்கள் வரல, இது வந்து கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே ஒரே தொகுதியில் ரெண்டு வேட்பாளராக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவினரும் ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளரை நிறுத்துறாங்க, நிதிஷ்குமாரும் அதே தொகுதியில் அவருடைய வேட்பாளரை நிறுத்துறார் அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு தொகுதி அந்த இழுபறி அப்படின்றது இருக்க தானே செய்யுது. அப்போ உள்ளடி சண்டை அப்படின்றது ரெண்டு பக்கத்துலேயுமே இருக்குது. ஆனால் எது வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் இந்த இந்தியா கூட்டணியினுடைய பிரச்சனையை. ஏன் இந்த கேள்வியை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். அதனால பீகார்ல நல்ல முறையில் ஜனநாயகமான முறையில் தேர்தல் நடக்க வேண்டும் அப்படின்றது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா அங்கே குளறுபடி நடந்தது அப்படின்னா அதனுடைய எதிரொலியாக எல்லா இடத்துலையும் வந்துடும் அப்படின்னு நமக்கு ஒரு அச்சமாக இருக்குது. மகாராஷ்டிராவில் அந்த மாதிரியான ஒரு குளறுபடி நடந்துடுச்சு. அதையே எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இப்போ இந்த சூழல்ல அது பீகார்ல அவங்க போய் ஒரு பிரச்சாரமாகவே முன்னெடுக்கிறாங்க, ஒரு பேரணியாகவே முன்னெடுக்கிறாங்க. இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலத்தினுடைய முதல்வர்கள்லாம் அதற்கு போய் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த சூழல்ல பீகார்ல நல்லபடியாக ஒரு தேர்தல் நடக்க வேண்டும், ஜனநாயக முறையில் ஒரு தேர்தல் நடக்க வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு நம்ம கிட்ட இருக்கு. இப்போ இந்த சூழல்ல தான் ரெண்டு கூட்டணி கட்சிகள்லையும் உள்ளடி வேலை பார்க்குறவங்க இருக்கிறாங்க.
இல்லை, பாஜகவுக்குள்ள சிக்கல் எப்படி பார்க்குறீங்க?
ஆனா
ஒரு புறம் இந்தியா கூட்டணி ஜெயிக்கக்கூடாது, அது ஒரு பார்வை இருக்குது அவங்களுக்கு. இன்னொரு புறம் பீகாரில் நம்மளுடைய கட்சியை சார்ந்தவங்க முதல்வராக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. இதற்கு நிதிஷ்குமார் எப்படி ஒப்புக்கொள்வாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா இவ முதல்வரை விரும்புனாங்கன்னா நிதிஷ்குமார் எம்பிக்கள் ஆதரவோடு தான் மேலே பிரதமராக இருக்கிறாரு. அவருக்கு குடைச்சல் கொடுத்தா அவர் ஏற்கனவே பல்டி குமார்னு சொல்லும் பொழுது அந்த எம்பிக்கள் அது ஒரு சிக்கலை கொடுப்பாரு. இது பாஜகவுக்கு இது ஒரு முக்கியமான தேர்தல், ஒரு சிக்கலாக இருக்கக்கூடிய தேர்தல்னு சொல்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாஜகவினருக்கும் இப்போ வந்து சிக்கல் தான். ஏன்னா நிதிஷ்குமாருக்கு பதிலாக பாஜகவுல இருந்து ஒருத்தர் வரணும் அப்படின்றது அவங்களுடைய கனவு. இந்த கனவு திட்டத்துக்கு இவர் வந்து துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இவ்வளோ மூத்த தலைவர், அவருக்கு வயசு ரொம்ப அதிகம். இந்த சூழல்ல அவர் தன்னுடைய பதவியை இழப்பாரா? அப்படி பதவியை இழக்கணும்னு நினைச்சிருந்தா பல்டி குமார்ன்ற பேர் வாங்கியிருப்பாரா? அவர் அன்னைக்கே கண்ணியமான ஒரு அரசியலோட நின்று இருப்பார் இல்லையா? எனக்கு பல்டி குமார்னு பேர் வந்தா கூட பரவாயில்லைங்க, ஆனா நான் தாங்க முதல்வர் அப்படின்னு அவர் முடிவெடுத்துட்டார் இல்லையா? அந்த சூழல்ல அவரை இறக்கிட்டு இவங்க போய் நிற்கணும்னு. அவங்க ரெண்டு பேருக்கான தொகுதி எத்தனை? அவருக்கும் 101, இவருக்கும் 101. அதான் பாஜகவுக்கும் அப்படிதான், இதுலேயும் நிதிஷ்குமாருடைய கட்சிக்கும் சரிபாதியாக நிற்கிறாங்கன்னா அப்போது அவங்களுக்கு பாஜகவினர் என்ன நினைக்கிறாங்கன்னா இவரை வந்து இறக்கிடணும், இவரை இறக்கிடணும்னு நினச்சி பாஜகவினர் சில தொகுதிகளில் பாஜகவினுடைய வேட்பாளரை நிற்க வைக்கிறாங்கன்னா அந்த இடத்துல நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் வேலை பார்ப்பாங்களா? ஒரு சாதாரண உளவியல் தானேங்க. என்னங்க உங்களுக்காக வேலை பார்க்கறதுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நிதிஷ்குமாருக்கே ஒரு அதிருப்தி இருக்கும் பொழுது நிச்சயமாக பாஜகவினருக்கு இது பேக் ஃபயராக தான் இருக்கும். அப்போ நிதிஷ்குமார் நம்ம நினைக்கிற மாதிரி ஒருவேளை இந்த பக்கம் வந்துருவாரோன்னு வாய்ப்பில்லை, தேர்தல் நெருங்கியாச்சு, வாய்ப்பில்லை. ஆனால் இதுக்கு நடுவில் நிதிஷ்குமாரினுடைய செல்வாக்கு ஓங்குற மாதிரி இருந்தால் என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒன்றும் இல்லை, உறவாடி கெடுக்கிறதான்.
திருதராஷ்டிரன் ஆலிங்கனம் அப்படின்ற மாதிரி தான் பாஜகவினர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியே நிதிஷ்குமாரினுடைய அவரோட உறவாடி அவருக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு அவரை தரம் தாழ்த்த முடியுமோ அந்த மாதிரி தரம் தாழ்த்தி அவருக்கும் கிடைக்காம தான் வராட்டி கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் இவங்க போவாங்களே தவிர, நிச்சயமாக அவரை வந்துட்டு ஒரு முன்னணியாக ஒரு நாயகனாக அந்த பீகார்ல ஜொலிக்க வைக்கிறதுக்கு ஒரு நாளும் வேலை பார்க்கவே மாட்டாங்க. நம்ம எதிர்கட்சியா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இவங்க வந்து வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப முனைப்போடு தான் அவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த பக்கமும் ரொம்ப அதல பாதாளமான ஒரு இடம் தான். இன்னும் கேட்டா நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆட்சி மக்கள் கிட்ட ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு.
இந்த கள நிலவரமும் அதுதான் சொல்லுது, இந்தியா கூட்டணிக்கு தான் அதிக வெற்றி வாய்ப்புன்னு சொல்லுது. ஆனால் அந்த கூட்டணி அந்த வெற்றி வாய்ப்பை ஈஸியாக பாஜக கையில் கொடுக்குற மாதிரி தானே காங்கிரஸும் ஆர்ஜேடியும் அந்த கூட்டணி கட்சிக்குள்ளேயே போட்டி வெற்றி வாய்ப்பை நழுவ விடுற மாதிரி இருக்கிறாங்க இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது.
கருத்து இருக்கு. இதுக்கு நடுவுல ஒரு சி ஓட்டிங் நினைக்கிறேன், ஒரு கருத்து கணிப்பு வேற வந்தது. அந்த கருத்து கணிப்புல தேஜஸ்வி அவங்க தான் வந்துட்டு முதல்வர் வேட்பாளராக வரணும் அப்படின்ற வந்து கருத்து இருந்தது. அடுத்தது பீகாரினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவங்களை யாரா பாக்குறீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணி அப்படின்னு. ஆனா ஜெயிக்கிறது யாருன்னு கேட்டா பாஜக கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு சொன்னாங்க. முதல்வர் வேட்பாளர் ஒருத்தராம், இது யார் வந்து பிரச்சனையை தீர்ப்பாங்கன்னா அது வேறையாம், ஆனா ஜெயிக்கிறது வந்து இப்படியா இருக்கும்னு ஒரு கருத்து கணிப்பு வந்தது பாருங்களேன். பா கிளாஸ் அந்த கருத்து கணிப்பு. சரி, இப்போ இந்த சூழல்ல காங்கிரஸ்ல அந்த கூட்டணியில இருக்கக்கூடியவங்க எப்படியா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். ஏன்னா அவங்களே வந்துட்டு உள்ளுக்குள்ள சண்டை போட்டுக்கிறதுனால அந்த வெற்றியை ஈஸியா இந்த பக்கம் கொண்டு போய் கொடுத்துருவாங்களா அப்படின்னு. பீகாரை பொறுத்த வரைக்கும் ஓரளவு தமிழ்நாட்டை போல அந்த இடஒதுக்கீடு, அடுத்தது வந்து ஒரு மத நல்லிணக்கம், இந்த மாதிரியான சில கருத்துக்கள் வந்துட்டு சில உத்திகளை வந்து அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல காங்கிரஸ் வைத்திருக்கக்கூடிய ஓட்டு என்பது சிறுபான்மையினுடைய ஓட்டை வச்சிருக்கு. பீகாரை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி தலித்துகள் அவர்களுடைய சதவீதமும் ஓரளவு இருக்கு, யாதவர்கள் அவர்களுடைய சதவீதமும் இருக்கு. இப்போ இவங்க வரைக்கும் போட்டாங்க அப்படின்னா கூட காங்கிரஸ் தப்பிச்சுக்கும். ஏன்னா போன தடவை தேர்தலில் பெற்ற வெற்றி அப்படின்றது 1% கூட இல்லை. அதாவது பாஜக கூட்டணிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் எவ்வளோ வித்தியாசம், எந்த அளவுல வந்து நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வராக மாறினாங்க அப்படின்னா 1%க்கும் குறைஞ்சது தான். அந்த வாக்கு வித்தியாசத்துல தான் அவர் வந்து வந்திருக்கார். அப்போ இந்த சூழல்ல இவங்க இன்னும் கூட உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே, இப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அதை முதல்ல நம்ம பார்க்கணும். நமக்கு 2015ன்னு நினைக்கிறேன் பெரும் வெள்ளம் வந்தது. திடீர்னு எல்லாத்தையும் நம்ம ஏரியெல்லாம் திறந்து விட்டுட்டாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பேட்டி கொடுத்தாங்க. இது எப்படி இருக்குன்னா, வாழ்க்கையை மறுபடியும் முதல்ல இருந்து தொடங்குற மாதிரி, அதாவது எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. அந்த வீடு அப்படின்றதே ஒண்ணுமே இல்லை, வெறும்னே சேருதான் அப்படியா இருக்கு. அதனால எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு, மறுபடியும் நாங்கள் முதல்ல இருந்து தொடங்கணும். அந்த மாதிரி தான் காங்கிரஸ் இருக்கு. காங்கிரஸ் நம்ம நாட்டுக்கு வந்து விடுதலை பெற்று தந்த ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சி. ஆனால் அந்த தேசிய கட்சியினுடைய செல்வாக்கு இந்த எமர்ஜென்சி மாதிரியான ஒரு கோட்பாடுகளின் வழியாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா கிளர்ந்தெழுந்த அந்த தலைவர்கள்லாம் எப்படியா இருந்தாங்க அப்படின்னா, சாஃப்ட் இந்துத்துவா இந்த மாதிரியான தலைவர்கள் எல்லாமே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பண்ணையார் கட்சின்னு சொல்ற அளவுக்கு காங்கிரஸ் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி ஒட்டு மொத்தமா போன அந்த எப்படி புயல் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ மக்கள், அந்த மாதிரி சுத்தமாக வாஷ்ட் அவுட் ஆன ஒரு கட்சியை இன்னைக்கு வந்துட்டு ஒரு சமூக நலன் சார்ந்ததாக, மத நல்லிணக்கத்தை பேசுவதாக, இடஒதுக்கீட்டுக்கு குரல் கொடுப்பதாக, சமூக நீதிக்கு ஆதரவான ஒரு கட்சியாக இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் கட்டமைச்சுக்கிட்டே வரார். இவர் பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் ரொம்ப ஒத்துழைப்போட உறுதுணையோட இருந்துட்டு இருக்கார். இப்போ இந்த சூழல்ல அந்த கட்சிக்குள்ள இன்னும் கூட இருக்கும் இல்லையா, நான் தான் பண்ணையார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில அவங்கள மாதிரியான நபர்கள் எப்போவுமே ஒரு கட்சிக்குள்ள நான் தான், எனக்கு வந்து பதவி வேணும், எனக்கு வந்துட்டு பெருமை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லா கட்சிகள்லையும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படும் போது அவங்க வந்து வேற கட்சிக்கு போகிறதுக்குலையும் வாய்ப்பு உண்டு. சில பேர் கொள்கை ரீதியாக என்னுடைய கட்சி வந்து தன்னுடைய கொள்கையை இழந்துடுச்சு அப்படின்னால வேறு கட்சிக்கு வந்து போகிறதும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழல்ல காங்கிரஸ்க்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே என்ன அப்படின்னா, நம்ம தான் இந்த அளவுக்கு வந்துட்டோமே, ராகுல் காந்தி அவர்கள் இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாரே, அப்போ நம்ம ஏன் கேட்கக்கூடாது, அண்ணன் கிட்ட தானடா கேட்குற, நல்லா கேளுடா நல்லா கேளுடா அப்படின்ற மாதிரி. அப்போ ஒரு கூட்டணியில இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கிட்ட வந்துட்டு இன்னும் எங்களுக்கு இடம் கொடுங்க, எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடியை ஏன்னா நெருக்கடி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு இது எல்லாமே நம்ம தேர்தல் உத்திகள்ல நம்ம பார்க்குறோம் இல்லையா. நாங்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க எங்களுக்கு இந்த அளவுக்கு கொடுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் கூட என்ன சொல்றாங்க, காங்கிரஸ்க்கு வந்து குறைவா இருக்கு, ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும். திடீர்னு ஒரு சலசலப்பு, ஒரு பனங்காட்டுக்குள்ள நீங்க ஒரு கல்லை தூக்கி எரிஞ்சிங்கன்னா சலசலசலன்னு இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு சலசலப்பை இவங்க வந்து ஏற்படுத்துறாங்க. அப்படித்தான் பீகார்லயும் வந்து தேஜஸ்வி யாதவும் அப்புறம் காங்கிரஸ்லயும் வந்துட்டு இப்படி இழுபறியாக இருக்கு. இதுல என்ன ஒன்னே ஒன்று பார்க்கணும் அப்படின்னா, காங்கிரஸ் கொஞ்சம் கருணையோட யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த நிலைமைக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம ஆதரவு கொடுத்து நம்ம கொஞ்சம் இதோட ஒத்துழைச்சு போனா தான், ஏன்னா தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு அந்த மாநிலத்துக்குள்ள ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு, ஒரு பெரும் மதிப்பு இருக்கு. அப்படி மதிப்பு இருக்கக்கூடிய ஒருத்தரை நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்காக நம்ம பாடுபட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய கட்சியினுடைய தரமும் நம்முடைய கட்சியினுடைய வாக்கு வங்கியும் ரொம்ப உயரும் அப்படின்றத கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்க்க வேண்டும். அதனால இந்த இடத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒண்ணுமே கிடையாது, அந்த பக்கம் எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் மட்டும்தான் ஒரே இழுபறியில இருக்கு, உள்ளடி சண்டையெல்லாம் இங்கதான் நடக்குது அப்படின்ற இந்த மாய தோற்றத்தை தான் நம்ம தப்பு அப்படின்றோம். ஆனால் அந்த பக்கமும் இருக்க தான் செய்யுது. இந்த பக்கத்துல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இதை மட்டும் கொஞ்சம் கைவிட்டுட்டு தேஜஸ்வி யாதவோட நம்ம வந்து உழைச்சோம் அப்படின்னா சரியாக நம்ம வந்து ஆட்சியை பிடிப்பதற்கான, காங்கிரஸ் கூட்டணி வந்து ஆட்சியை பிடிப்பதற்கான நல்ல சாதகமான ஒரு நிலை வந்து இருக்கு. அதனால காங்கிரஸ் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது என்பது அதனுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு அடித்தளமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை.
நன்றி மேடம், நிறையா தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.